ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது பெண்களின் தலைமுடி அப்படின்ற தலைப்பில் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். இதற்கு நாம் ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனமானது பாருங்க, ஒன்று கொரிந்தியரில் பதினோராவது அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனம் நம்ம வாசிக்க போகிறோம். அதை நான் வாசிக்கிறத, ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாய் இருக்கிறது என்றும் அப்படின்னு சொல்லி இதை சொல்றார். சுபாவமே உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா, தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு சொல்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வேதாகமத்தை நிதானமாகவும் தெளிவாகவும் பணிவாகவும் வாசிக்கக்கூடிய ஒருவர் என்ன புரிஞ்சுப்பான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்று கொரிந்தியரில் பதினோராம் அதிகாரத்தில் முதல் பாகமானது எந்த காரியத்தை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவனுடைய திட்டத்தில் ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒழுங்குமுறைகள், ஆர்டர் என்ன பண்ணுதுன்னா காமிக்குது. பிதாவாகிய தேவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, புருஷன், ஸ்திரீ அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டரை காமிக்குது. அப்போ இந்த முதல் பாகத்தினுடைய முக்கியமான நோக்கமே ஒரு விசுவாச அந்த ஒரு குடும்பத்தில், சபை ஐக்கியத்தில் எப்படிப்பட்ட ஆர்டர் ஒழுங்குமுறைகள் இருக்குன்னு தான் அங்கே காமிக்கப்படுது. அப்படி வரும்பொழுது தான் இந்த பதினைந்தாம் வசனமானது ஒரு அருமையான ஒரு உண்மையை வந்து இங்கே வெளியில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் பாடத்தினுடைய தலைப்பானது பெண்களின் தலைமுடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போடப்பட்டிருக்கு. சரி, என்ன ஒரு ஆச்சரியமான உண்மையை சொல்கிறான்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த இடத்துல ஸ்திரீயானவள், பெண்ணானவள் யாருக்கு அடையாளமாக காமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, சபைக்கு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சரீரமாக வரக்கூடிய மாறக்கூடிய அவங்களுக்கு தான் இந்த பெண்ணானவங்க பார்த்தீங்கன்னா அடையாளமாக இருக்கிறாங்கிறது தெரியுது. அந்த இடத்துல இந்த ஸ்திரீ, இந்த பெண் முடி என்ன பண்ணணும்னா நீளமாக வளர்க்கிறது அவங்களுக்கு மகிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த பெண் வந்து ஸ்திரீ வந்து சபைக்கு அடையாளமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த முடி என்ன என்ன அடையாளம் அங்கே காமிக்கப்படுகின்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரியணும்.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த முடியை குறித்து விசேஷமான காரியமானது எங்கே சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். எண்ணாகமத்தில் ஆறாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது நஸ்ரேய விரதம் சொல்லக்கூடிய அருமையான ஒரு ஏற்பாடை, ஒரு திட்டத்தை நம்முடைய ஆண்டவர் காமிச்சிருக்கார். அப்படி நஸ்ரேய விரதம் இருக்கிறவங்க தங்களுடைய தலைமுடியை என்ன பண்ணக்கூடாதுன்னா கட் பண்ணக்கூடாது, அந்த சவரன் கத்தி அதில் படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். முடியை கட் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லியிருப்பார். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வந்து ஒரு திட்டமாக அதில் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால தான் சிம்சோன் அவர்கள் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு மனிதனாக இருக்கும்போது கூட அவருடைய தலைமுடியானது முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிரைக்கப்பட்டுரும். ஸோ அதனால் என்ன ஆகிடுவார்னா அவருடைய பலத்தை வந்து அவர் இழந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். எங்கே வாசிக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகளில் வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா பதினாறாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே காமிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த இடத்துல அவருடைய முடியை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? நியாயாதிபதிகள் பதினாறில் பத்தொம்போது. இப்போ நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணி பாருங்களேன். ஸ்திரீ முடியை நீளமாக வளர்க்கணும், ஸ்திரீ சபைக்கு அடையாளமாக இருக்கிறாங்க. இந்த முடி என்ன அடையாளம் கொடுக்குது அந்த இடத்துல அப்படின்னு உள்ளே வரும்பொழுது தான் நம்ம எண்ணாகமத்தில் அந்த நஸ்ரேய விரதத்துக்கு வந்தோம். நஸ்ரேய விரதம் இருக்கிறவங்க முடியை கட் பண்ணக்கூடாது. அப்போ அந்த முடியை கட் பண்ணியாச்சு அப்படின்னா அவங்களுடைய பலம் போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம வாசித்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவரும் பேசியிருக்கார் பாருங்க. மத்தேயில பத்தாம் அதிகாரத்தில் முப்பதாம் வசனம் வாசிக்கும்போது ஸோ அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு வார்த்தையை நம்முடைய ஆண்டவர் பயன்படுத்துகிறார். உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். அதனால் பயப்படாதிருங்கன்னு சொல்றார். உங்க தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். இப்படி இந்த முடியை குறித்து சில வேத ஆதாரங்கள்லாம் நமக்கு வந்து காமிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த முடியானது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சபை, ஸ்திரீன்றது சபை. அப்போ சபைக்கு அடையாளம் பார்த்தீங்கன்னா இந்த முடி. அப்போ இந்த முடியானது விசுவாசத்தை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்தி காமிக்குது. விசுவாசம்தான் ஒருத்தருடைய பலம். அதனால தான் அவர் நமக்கு சொன்னார், ஒன்று யோவான்ல ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிக்கும் போது, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் தான் ஒருத்தருக்கு பலம். அதே மாதிரி ரோமர் ஒன்று பதினேழுலையும் பேசியிருப்பார், விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். அப்ப இந்த இடத்துல தலைமயிர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விசுவாசத்துக்கு அடையாளமாக காமிக்கப்பட்டிருக்குது. அப்போ சபை ஒரு இடத்துல நம்ம சபையா இருக்கோம் அப்படின்னா அந்த சபைக்கான மகிமை என்ன அப்படின்னா விசுவாசம்தான் மகிமை. அந்த முடியானது நீளமாக வளர்க்கப்பட வேண்டும். அப்ப சபையில விசுவாசம் நாளுக்கு நாள் பெருகணும் அப்படின்னு சொல்றார். பாருங்க, அப்போஸ்தலர்ல பதினாறாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல கூட அந்த வார்த்தையை நமக்கு சம்பந்தப்படுத்தி பேசுவார். அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர்ல பதினோராம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனம் பார்த்தீங்கன்னா ஸ்திரீ ஸ்திரீ சபைக்கு அடையாளம். அவங்களுக்கு ஒரு முடி இருக்கு அப்படின்னா அந்த முடி விசுவாசத்துக்கு அடையாளம். அப்ப ஸ்திரீயானவள் முடியை நல்லா வளர்க்கணும், புருஷன் வளர்க்கக்கூடாது. புருஷன் யாருக்கு அடையாளம்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமா இருக்கிறாங்க. அப்ப நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை இன்னும் அதிகமாக வளர்த்துக்க வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. சபை தான் விசுவாசத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மத்தேயில பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல சொன்னார் இல்லையா, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னார் இல்லையா. என்ன அர்த்தம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக வந்த ஒரு சகோதரன் ஒரு சகோதரி, அவங்களுக்கு அவங்க சபை அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கான அழகு இந்த விசுவாசம் தான், அந்த முடி தான். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த விசுவாச வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே தங்களுடைய இருதயங்களை எப்படி விசுவாசத்தை நோக்கி செலுத்துகின்றார்கள், எப்படி வாழ்றாங்க அப்படின்ற அந்த கணக்கு பார்த்தீங்களா, என்னப்பட்டிருக்கிறது, எது என்னப்பட்டிருக்கிறது, தலையிலுள்ள அந்த முடி மயிரெல்லாம் என்னப்பட்டிருக்குன்னு சொல்றாரு இல்லையா. விசுவாச வாழ்க்கையில ஒருவர் எவ்விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய ஆண்டவர் கரெக்டாக கணக்கு வச்சிருக்காரு, கையில அவர் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால நீங்க தைரியமா இருங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வசனம் சொல்லுவார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தலையாக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு சபையில் வளர வேண்டியது முடி, அதாவது விசுவாசம். அந்த முடிதான் சபைக்கு அழகு. அதை வளர்த்து கொள்ள வேண்டியது சபையினுடைய கடமைன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் ஆசீர்வதிக்க கிருபை செய்வாராக. ஆமீன்.